வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. மீண்டும் எழுத்தாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. இவருடைய கதையிலேயே மிக முக்கியமாக இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுற கதை அப்படின்னு சொன்னால் செவ்வாழை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எழுதப்பட்ட இந்த கதை இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுவதற்கான காரணம் அப்படிங்கிறத கதையை படித்தா நமக்கே தெரிஞ்சிடும். படிக்க படிக்க அவ்வளவு சுவாரஸ்யம். குழந்தைகளுடைய மனோநிலையை, குழந்தைகளுடைய கொண்டாட்டத்தை, மகிழ்ச்சியை எதில் ஒளித்து வைத்திருக்கிறது இந்த உலகம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். செங்கோடனோட குழந்தைகளுக்கு இப்போ விளையாட்டு இடமே செவ்வாழை இருந்த இடம்தான். எப்படி பூக்கள்ல இருந்து வாசனையும் பூக்களை கட்டி தலையில வைக்கும்போது பெண்களுக்கு பிடிக்குமோ, வண்டுகளுக்கு தேனை எடுக்கிறது பிடிக்குமோ, அதே பிரேமை அந்த குழந்தைகளுக்கு செவ்வாழை கிட்ட ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். செங்கோடன் அந்த செவ்வாழை கண்ணை தன்னோட செல்ல பிள்ளை மாதிரி தான் வளர்த்துட்டு வந்தார். இருட்டுற நேரம் வரைக்கும் சலிக்காம வேலை செய்வார். வீடு திரும்பின உடனே வயல் அவர் பட்ட கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாம நேரா கொல்லை பக்கம்தான் போருவா போவார். செவ்வாழை கண்ணை பார்த்ததும் தண்ணீர் விட்டு போதுமானபடி பார்த்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கவனிச்சுட்டு தான் உள்ளே வருவார். தன்னோட நான்கு குழந்தைங்க கிட்ட கூட அதுக்கப்புறம் தான் பேசுவார். அவ்வளவு பிரேமையோட அந்த செவ்வாழையை அவர் வளர்த்துட்டு வந்தார். அந்த செவ்வாழை கண்ணு வளர வளர ரொம்ப சந்தோஷம், அந்த வீடே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ்வளோ மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடுச்சு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில இது வரைக்கும் அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்களான்னு தெரியாது. செவ்வாழைக்கு நீர் பாய்ச்சும் போதும், கல்லு மண்ணை கிளறி விடும் போதும் அவரோட கண்கள் அவ்வளவு பூரிப்படையும் மகிழ்ச்சியால அவ்வளவு சந்தோஷப்படுவார். தன்னோட முதல் பையன் கரியன் கிட்ட கூப்பிட்டு காமிப்பாரு. அதை விட ரொம்ப அன்பாவும் அக்கறையாகவும் அந்த கண்ணு மேல கரியனும் இருப்பான். அந்த குடும்பமே இருக்கும். அதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த செவ்வாழையை பார்த்து பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரங்க இருக்கிற குழந்தைகளுக்கு எல்லாமே ரொம்ப பொறாமை. இந்த செவ்வாழை மேல காட்டுற அன்பை பார்த்த குப்பிக்கு கூட கொஞ்சம் பொறாமை வந்துச்சு. நம்ம மேல, நம்ம பசங்க மேல காட்டுற அன்பை விட கூட இவர் செவ்வாழை மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லி. குப்பி யாருன்னா செங்கோடனோட மனைவி. குப்பி ஏதாச்சும் மாடு கீடு வந்து வாழையை மிதிச்சுட போகுது, ஜாக்கிரதையா கவனிச்சுக்கோ. அருமையான கண்ணு. ஆமா, செவ்வாழைன்னா சாமானியம் இல்லை. கொலை எம்மா பெருசு இருக்கும் தெரியுமா, பழம் வீச்சு வீச்சா இருக்கும், உருண்டையா இருக்கும், ரொம்ப ருசி. பழத்தை கண்ணால பார்த்தா கூட போதும் பசி ஆறிடும் அப்படின்னு சொல்லி குப்பிக்கிட்ட ரொம்ப பெருமையா பேசுவாரு செங்கோடன். அப்பா சொல்றத நாலு பிள்ளைகளும் ஆமா ஆமா ஆமான்னு ஆமோதிப்பாங்க. அது மட்டுமா, பக்கத்து குடிசை எதிர் குடிசைகள் இருக்கிற குழந்தைகிட்டெல்லாம் இதே பெருமை தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. உழவர் வீட்டு பிள்ளைங்க வேற எதை பேச முடியும்? புதுசா வாங்கின மோட்டாரை பத்தி பேச முடியுமா? அம்மா கிட்ட இருக்கிற வைரத்தோட பத்தி பேச முடியுமா? அண்ணன் வாங்கி தந்த ரேடியோவை பத்தி பேச முடியுமா? எதைத்தான் பேச முடியும்? ஏன்னா இவங்கெல்லாம் வாழ்க்கையில அதை பார்த்ததே கிடையாது இல்லையா? செவ்வாழை கண்ணை பத்தி தானே பேச முடியும். அவங்களுக்கு மோட்டாரு, ரேடியோ, வைர கம்மல், வைர மாலை சகலமும் அவங்களுக்கு அந்த செவ்வாழை கண்ணாதான் இருந்துச்சு. மூத்த பைய கரிய செவ்வாழை கொலை தள்ளியதும் ஒரு சீப்பு பழம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுவான். ஒன்று கூட எனக்கு தரமாட்டியா? நான் உனக்கு மாம்பழம் தந்திருக்கேன்னு இல்லை, கவனம் இருக்கட்டும், வறுத்த வேர்க்கடலை கொடுத்துருக்க கவனம் இருக்கட்டும் அப்படின்னு எதிர் வீட்டு குழந்தைங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. அது குறிப்பாக எல்லாப்பம் சொல்லிக்கிட்டே இருப்பான். கரியனோட தங்க காமாட்சியோ கண்ணை சிமிட்டிக்கிட்டே, உனக்கு உனக்கு ஒரு சீப்புன்னா எனக்கு ரெண்டு தெரியுமா, அம்மாவை கேட்டு ஒரு சீப்பு, அம்மாவை கேட்டு ஒரு சீப்பு அப்படின்னு சொல்லி குறும்பா சொல்லிக்கிட்டே இருப்பான். என்னது என்னது அப்படின்னு சொல்லி முத்து கேட்பான். சீப்பு கணக்கு போட்டுக்கிட்டு ஏமாந்து போகாதீங்க, ஆமாம் பழமாகறதுக்குள்ள யாரே என்னவோ செஞ்சிடுவாங்களோன்னு யாரு கண்டாங்க அப்படின்னு சொல்லுவான். ரொம்ப வேடிக்கையாக அது சொன்னா கூட திருடியாவது மற்றவங்களை காட்டிலும் நான் அதிகமாக தின்றுவேன் அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் அவன் அப்படி சொல்லியிருக்கான். செங்கோடனோட செல்ல பிள்ளைய வளர்ந்துட்டு வந்த அந்த செவ்வாழை குழந்தைங்க அழுதா செவ்வாழையை காட்டி தான் சமாதானப்படும். துஷ்டதனம் செய்கிற குழந்தைய மிரட்டவும் செவ்வாழையை பார்த்து தான் கவனப்படுத்துவார். பண்ணை வீட்டு பிள்ளைங்கள்லாம் ஆப் ஆப்பிள் ஆரஞ்சுன்னு சாப்பிடுவாங்க இல்லையா? ஆனால் கரியனுக்கும் முத்துவுக்கும் எப்படி விலையுயர்ந்த பழங்களை வாங்கி கொடுக்க முடியும்? செவ்வாழையை தந்து தன்னோட குழந்தைகளை குதூகலிக்க செய்யணும். அந்த நேரத்துக்காக செங்கோடன் காத்துக்கிட்டு இருந்தார். அந்த செவ்வாழை கண்ணை செல்லமாக வளர்க்கும்படி செஞ்சது. எவ்வளவு பாடுபட்டாவது குழந்தைகளுக்கு கொடுத்துடணும், இந்த பணத்தை நம்மளால் சேமித்து கொடுக்க முடியல, நிறைய வேணுங்கிறத வாங்கி கொடுக்க முடியல, இப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு சொன்ன நினைக்கிற ஒரே காரணம் தான். அவங்க அவங்க வாங்குற அந்த கூலி நெல் பாதி வைத்து நிரப்புறதுக்கு தான் இருக்குது. குப்பியோட பாடு குடும்பத்தோட அந்த பசியை போக்க கொஞ்சம் உதவும். இந்த செவ்வாழை ஒன்று தான் அவருக்கு சொந்தமான மொத்த பலனையும் உதவக்கூடியது. அவங்க வயலை போட்டிருக்கிறது எப்படி இருந்தாலும் பாதி வந்து பண்ணையாருக்கு போயிடும், இவங்களுக்கு வர்றது வாய்க்கு வயிற்றுக்கு தான் தாங்கும். ஆனால் செவ்வாழை மட்டும் இவங்க வீட்டுக்கு பக்கத்திலே கொல்லையில் இருந்ததுனால இது நமக்கு நமக்கே நமக்கு அப்படின்னு சொல்லி வளர்த்துட்டு இருந்தாங்க. இதில் பங்கு பெற பண்ணையார் குறுக்கிட முடியாதுல்ல. அவருக்கு பாடுபட்ட நேரம் போக மிச்ச நேரத்தில் அழுத்து போக வேண்டிய நேரத்தில் தானே இங்கே வந்து கண்ணை மாதிரி ஒரு கண்ணை மாதிரி வளர்த்துட்டு வரேன், என்னோட கண்ணவே இதுக்குள்ளே வச்சிருக்கிற மாதிரி வளர்த்துட்டு வரேன், இதோட முழு பயனும் என்னோட குடும்பத்துக்கு தானே அப்படின்னு சொல்லி செங்கோடன் அடிக்கடி நினைச்சுக்காரு. இவ்வளவு அவரோட மனசுல தெளிவாக தோன்றிய கருத்துக்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. புகைப்படுற மாதிரி அந்த எண்ணம் தோன்றி மறையும். செவ்வாழை பார்க்கும்போதெல்லாம் பூரிப்பும் பெருமையும் அடைஞ்சதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு இந்த பழத்தை பறித்து கொடுக்கணுங்கிறது மட்டும்தான். கண்ணு வளர்ந்து கள்ளங்கபடம் இல்லாமல் செங்கோடனுக்கு களிப்பும் வளர்ந்துருச்சு. செங்கோடனோட குழந்தைங்க இப்போ விளையாடுற இடமே செவ்வாழை இருந்த இடம்தான். இன்னும் ஒரு மாசத்துல கொலை தள்ளிரும்பா கரியன், ரெண்டு மாசம் ஆகுமடா அப்படின்னு சொல்றாங்க அப்பா. அம்மா ஆமான்னு சொன்னா கூட செங்கோடன் ரெண்டு மாசம் ஆகும்னு சொல்றாரு. செவ்வாழை கொலை தள்ளினதுக்கு அப்புறம் செங்கோடன் நடையில ஒரு புது முறுக்கு இருந்துச்சு. தலை நிமிர்ந்து அப்படியே பெருமையோட நடந்து போவார். பண்ணையார் பரந்தாம முதலியார் தம்மனோட மருமக பெண்ணு முத்து விஜயன் பொன்னிற மேனியை அழகுபடுத்துறதுக்காக ஒரு வைர மாலையை பெருமையோட போடுவார். அதை விட இந்த செவ்வாழை கொலை வந்து அதை விட விலை மதிப்பில்லாத மாதிரி தோணுச்சு செங்கோடனுக்கு. செங்கோடனோட குழந்தைங்க ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பப்போ எனக்கு இத்தனை வேணும், உனக்கு இத்தனை வேணும்னு சொல்லி அப்பாட்டையும் அம்மாட்டையும் அப்பீல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. எப்போ பழமாகும், எப்போ பழமாகும், எத்தனை நாளைக்கு மரத்தில் இருக்கிறதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க குழந்தைங்க. செங்கோடன் பக்குவம் அறிஞ்சு கொலையை வெட்டி பதமாக பழுக்க வைக்கிற பிள்ளைகளுக்கு தர வேணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கான். உழைப்போட விளைவு முழு பயனை நாம் பெற போகிறோம். இடையில தரகர் கிடையாது, முக்காலே மூணு வீசும் பாதத்தை பறிச்சு கொள்ளும் முதலாளி கிடையாது, உழைப்பு நம்முடையது, உடைமை பண்ணையாருடையது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாம இது முழுக்க முழுக்க நம்மளே சாப்பிட போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறாரு. ரெண்டு நாளில் கொலை வெட்டி தீர்த்தரலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆமாம், இன்னும் ரெண்டு நாள் தான் சாப்பிடலாம் அந்த இடத்துக்கு வந்துருச்சு. பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்தாங்க. செய்தி எல்லாருக்கும் பறந்தது. ஏய், நான் கடலை தந்திருக்கேன், கிழங்கு தந்திருக்கேன், மாம்பிஞ்சு தந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைகளும் அச்சாரம் போட்டாங்க கரியன்கிட்ட. பாடுபட்டோம், பலனை பெற போகிறோம். இதில் ஏற்படுற மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே கிடையாது. இதை போலவே வயல்லையும் நாம் பாடுபட்டு நமக்கு முழு பயன் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். செவ்வாழைக்காக நாம் செலவிடுற உழைப்பு பண்ணையாரோட நிலத்துக்காக செலவிடுற உழைப்பில் நூற்றில் ஒரு பாகம் கூட இராது. ஆனால் உழைப்பு நம்முடையதாகவும் வயல் அவருடைய உடைமையாகவும் இருக்கிறனால தான் பலனை அவர் அனுபவிக்கிறாரு. பெரும் பகுதி இதே தான். இந்த செவ்வாழை நம்ம கொல்லையில் நம்ம உழைச்சி வளர்ந்தது, இது நமக்கானது. இது போலவே உழைச்சி பிழைக்க நம்முடையது ஒரு துண்டு நிலம் இருந்தால் எப்படி நல்லாயிருக்கும், எவ்வளோ இன்பமாக இருக்கும். அப்படி ஒரு காலம் வருமா? உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம், பாடுபடாதவன் பண்ணையாரா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காலம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி செங்கோடன் நினைக்க தொடங்கினாரு. செவ்வாழை இது மாதிரியான சிந்தனைகளை எல்லாம் சித்தாந்தங்களை எல்லாம் கிளறி விட்டுச்சு அவரோட மனசுல. குழந்தைகளுக்கு நாக்கில் நீர் ஊற்ற ஆரம்பிச்சுது. செங்கோடன் செவ்வாழை கொலையை கண்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சமயம், வெட்ட போற நாள் வர அந்த சமயம், பண்ணையர் பரந்தாமர் தன்னோட மருமக பெண் முத்து விஜயனோட பிறந்தநாள் விழாவை ரொம்ப விமர்சையாக கொண்டாட ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அம்பிகை கோவில அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நடந்தது. ஐயர்கிட்ட சொல்லிட்டாரு, கணக்கு பிள்ளைகிட்ட கூட்டிட்டு போய் எல்லாம் தயார் பண்ணி எல்லா பண்டங்களையும் வாங்கியாச்சு. பழம் தேவை அப்படின்னு ஒன்று ரெண்டு சீப்பு பழம் தேவை அப்படின்னு எழுதியிருக்கும்போது, ஏனுங்க பழம் கடையில் நல்ல பழமா இல்லை பச்சை நாடன் பழம் தான் இருக்குது அப்படின்னு இழுத்தாரு சுந்தரம் கணக்கு பிள்ளை. சரிடா அதுலேயே வாங்கிக்கோ, என்ன பண்ணுறது, நல்ல பழமா எங்கே இருக்குது அப்படின்னு பண்ணையார் சொல்கிறாரு. சுந்தரம் இருக்காரு இல்லையா, அவர் யாரு? செங்கோடனோட கொல்லையில் பழத்தை பார்த்தவர். நம்ம செங்கோடன் கொ கொல்லையில் தரமாக ஒரு செவ்வாழை கொலை இருக்குதுங்க ஐயா, அதை கொண்டுட்டு வரலாமே அப்படின்னு கேட்குறாரு. பண்ணையார் ஒன்றுமே சொல்ல சரி அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக சுந்தரம் வேகமாக போய் செங்கோடனோட செவ்வாழை கொலை கொலை மட்டும் இல்லாது அந்த கனவுகளை சுமந்த குடும்பத்தின் குதூகலம் நிறைந்த அந்த செவ்வாழையை எடுத்துட்டு வரணும்னு போறாரு. அதற்கு மரண ஓலை தயார் செஞ்சுட்டாரு சுந்தரம் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ பகல் இரவு பார்த்து பார்த்து செங்கோடனோட குடும்பம் பூராவும் பூரிச்ச அந்த கொலையை கொலைகாரனானார் சுந்தரம் அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சியை, பெருமையை, நம்பிக்கையை இவங்களை தந்து வந்த அந்த செவ்வாழை கொலைக்கு ஆபத்து வந்துச்சு. தெருவிலேயே சுந்தரமும் செங்கோடனும் பேசும்போது குழந்தைங்க செவ்வாழையை பற்றியதாக இருக்கும்னு சொல்லி என்னவே இல்லை. ஆமாம், தெருவில் நின்று பண்ணையாரு இதை வெட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது குழந்தைங்க அதை பற்றியெல்லாம் நினைக்கவே இல்லை. மாட்டு பொண்ணுக்கு பிறந்த நாள் பூஜை காரணம் காட்டி சுந்தரம் என்ன செய்வான்? செங்கோடன் எவ்வளவோ சொல்லியும் கூட வேறு வழியே இல்லாமல் ஆசையை வளர்த்த அந்த பரந்தாமர் பண்ணையார் பரந்தாமர் கேட்டார் அப்படிங்கிறதுக்காக வாழைக்குலைய கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா அவர் உனக்கு படி அளக்கிறவர், அவருக்கு நீ கொடுக்காம இருக்க என்னென்னவோ பேசி பேசி மொத்த கொலையும் வெட்டி எடுத்துகிட்டு போயிடுறார். அப்பா ஆசை காட்டி மோசம் செஞ்சிடாத, நான் கூட தண்ணீர் பாய்ச்சினேன், மாடு மிதிச்சிடாதபடி பார்த்துக்கிட்டேன், செவ்வாழை ரொம்ப ருசியாக இருக்கும், கல்கண்டு மாதிரி இருக்கும், நீ தானப்பா சொன்ன. அப்பா தங்கச்சி கூட உசுருப்பா அந்த பழத்துக்கிட்ட, மரத்தை அண்ணாந்து பார்க்கும்போதே நாக்கில் எச்சு ஊறும்பா, எங்களுக்கு தரதா சொல்லிட்டு இப்போ ஏமாத்துறியப்பா, நாங்கள் எங்கப்பா போவோம், உன்னை கடையில் காசு போட்டு திராட்சை கமலாவா வாங்கி தர சொன்னோம், நம்ம கொல்லையில் வளர்த்தது தானே அப்படின்னு குழந்தைங்க அழுக ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைங்க தவிக்க செய்கிறது நியாயமா அப்படின்னு கோபத்தோட மனைவியும் கேட்குறாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், எதிர் நிற்கிறவர் பண்ணையாரோட கணக்கு பிள்ளை. எடுத்துகிட்டு போய் வெட்டி கொடுத்தாச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க குழந்தைங்க. தொட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி குழந்தைங்க குதிக்கிறாங்க. கண்ணு, இந்த கொலையை நம்ம ஆண்டைக்கு வேணுமாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அழாதீங்க, இன்னும் ஒரு மாசத்துல பக்க கண்ணுக்கு வந்துடும், அதுலேருந்து நம்ம பழத்தை எடுத்துக்கலாம்னு சொல்கிறோம். குழந்தைங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுது. செங்கோடனை குடி குடிசை அன்னைக்கு ஏதோ இளவு விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறேன்னே தெரியல. கரியன் அழுக நிற்கவே இல்லை. கொஞ்சம் காசு கொடுக்குறாங்க, ஒரு பழம் நீ போய் வாங்கிக்கோன்னு சொல்லி அவங்க அம்மா கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பழத்தை போய் வாங்குற இடத்துல இந்த காசை வச்சு ஒரு பழம் வராதுன்னு அந்த கடைக்காரர் சொல்கிறாரு. அந்த தொங்கிக் கொண்டிருந்த பழம் சுந்தரம் கொண்டு போய் கொடுத்த இவர்கள் வீட்டு கொல்லையில் காய்ச்ச பழம். கடைசியில் கடலையை வாங்கிட்டு தான் அவன் வீட்டுக்கு வரான். கொல்லைப்புறத்தில் அந்த வாழை மரத்தண்டை வெட்டி அப்பா எடுத்துகிட்டு போகிறாரு. ஏன்பா இதுவும் பண்ணையார் வீட்டுக்கான்னு கரியன்னு கேட்குறேன். இல்லடா கண்ணு, இது பார்வதி பாட்டி செத்து போயிட்டாலாம் அந்த பாடையில் கட்ட அப்படின்னு சொல்கிறாங்க செங்கோடன். அலங்கார பாடையில் வாழையோட துண்டு, பாடையை சுற்றி அழுகுரல்கள். கரியனும் மற்ற குழந்தைகளும் பின்பக்கம். கரியன் பெருமையாக பாடையை காட்டி சொன்னான், எங்கள் வீட்டு செவ்வாழைடாது, எங்கள் கொல்லையில் இருந்த செவ்வாழை கொலையை பண்ணையார் வீட்டுக்கு கொடுத்துட்டோம், மரத்தை வெட்டி பாடையில் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்கிறான் கரியன். பாவம் சிறுவர்கள் தானே, அவன் என்ன கண்டான்? செங்கோடனின் செவ்வாழை தொழிலாளர் உலகின் சர்வசாதாரணமாக நடக்கும் சம்பவம் என்பதை அப்படின்னு கதை முடியுது. மீண்டும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.